உலகில் ஏற்பட இருந்த அணு ஆயுத அழிவு தடுக்கப்பட்டது. நிலவிற்கு சென்ற மனிதரின் புதிய தகவல். பூமியில் நடக்க இருந்த மிகப்பெரிய அணு ஆயுத அழிவு வேற்றுகிரகவாசிகள் மூலம் தடுக்கப்பட்டது என எட்கர் மிட்செல் தெரிவித்துள்ளார். எட்கர் மிட்செல் நிலவில் கால் பதித்த ஆறாவது நபரும் விஞ்ஞானியும் ஆய்வாளரும் ஆவர். எனினும் அவர் இந்த தகவலை வெளியிட்ட சில நாட்களிலே மரணமடைந்தார். 1971ஆம் ஆண்டு அப்போலோ 14 நிலவு பயண திட்டத்தில் கலந்து கொண்ட இவர் நிலவில் மேற்பரப்பில் 9 மணி நேரம் கழித்தவர். நாசாவில் பணியாற்றிய மிட்செல் நிலவு பயணத்தின் பின்னர் விண்வெளி ஆய்வுகள் மற்றும் வேற்றுகிரகவாசிகள் தொடர்பிலான பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு வந்தார். எட்கர் மிட்செல் தனது ஓய்விற்கு பிறகு ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். கடந்த வருடம் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா, வடகொரியா போன்ற நாடுகள் இடையே நடைபெற இருந்த அணு ஆயுத போரினை வேற்றுகிரகவாசிகளை தடுத்தனர் என தெரிவித்தார். மேலும் ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு அவர் வழங்கிய பேட்டியில், வல்லரசு நாடுகளுக்கு இடையே பனிப்போர் வலுவற்ற போது அமெரிக்க இராணுவ அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு போர் பற்றி வினவியிருந்தேன். அப்பொழுது அவர்கள் பசிபிக் பிராந்தியத்தில் தாம் ஏவுகணை பரிசோதனைகளில் ஈடுபட்டிருந்த போது இனந்தெரியாத விண்கலன்கள் அவற்றினை தாக்கி அழித்தன எனவும் தெரிவித்தனர். மேலும் பென்டகனின் கடமையாற்றிய வரும் உயர் இராணுவ அதிகாரிகள் இதனை உறுதி செய்தனர். ஆனால் அவர் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. பூமிக்கு ஏற்பட இருந்த மிகப்பெரிய அழிவினை வேற்றுகிரகவாசிகளை தடுத்தனர். அவர்கள் பூமியை கண்காணித்தவாறே இருக்கின்றனர். நிலவு பயணத்தின் போதே இதனை அறிந்து கொண்டேன். அவர்கள் அடிக்கடி பூமிக்கு வருகின்றனர் என்பதும் உறுதி. அதேபோல் அமெரிக்க ரஷ்ய ஆயுத களஞ்சியங்களுக்கு மேல் UFO எனப்படும் பறக்கும் பொருட்கள் அடிக்கடி தென்படுவதற்கு இதுவே காரணம் எனவும் எட்கர் மிட்செல் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த தகவலை அவர் வெளியிட்ட பின்னர் சில நாட்களிலே மரணமடைந்தார். அமெரிக்க இராணுவம் மற்றும் நாசாவின் சட்ட விதிமுறைகளுக்கு அமைய அதன் ஆய்வு ரகசியங்கள் வெளியிடுவது சட்டவிரோதமான குற்றமாகும். அதன் அடிப்படையில் இவர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் ஒரு சந்தேகம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் இவர் கூறிய தகவல்கள் இன்று வரை நாசாவும் அமெரிக்காவும் மறுத்து வருவதோடு தெளிவாக பதில் கூறவும் மறுத்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.